1 முதல் 8ஆம் வகுப்புக்கான ஆண்டு இறுதித் தேர்வு வினாத்தாள் கசிந்தால் மாவட்ட கல்வி மற்றும் தலைமை ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. நடப்பு கல்வியாண்டில் டிசம்பர் மாதம் நடைபெற்ற இரண்டாம் பருவத் தேர்வு வினாத்தாள் ஒரு சில மாவட்டங்களில் தேர்வுக்கு முன்னதாக சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையானது. இந்த நிலையில் நடுநிலைப் பள்ளிகளுக்கான ஆண்டு இறுதித் தேர்வு வரும் 8ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ள தொடக்க கல்வி இயக்குனர், மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வினாத்தாள்களை பதிவிறக்கம் செய்யும் போது மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டுமெனவும், தேர்வுக்கு முன்னதாக வினாத்தாள் வெளியாகாத வகையில் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களும் கவனமாக இருக்க வேண்டுமெனவும் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் இனி வரும் காலங்களில் முன்கூட்டியே வினாத்தாள் வெளியானால் சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர், பிற ஆசிரியர் உள்ளிட்டோர் மீது துறை ரீதியிலான ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.